தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي وقلت حيلتي أدركني. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقال سيدنا وحبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم: لن يهدي الله بك رجلا خير لك من الدنيا وما فيها. وقال سيد البشر صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. புகழனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு உருத்தாக்கி அவனை சாந்தியும் சமாதானம் வற்றா கருணையும் கிருபையும் அன்பும் அருளும் அவனுடைய கருணையும் நம்முடைய ஈருலக நாயகர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் போல் பின்துறந்த சத்திய சஹாபா பெருமக்கள், நபிமார்கள், முர்சலுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள், உலகில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்கள் முஃமினாத்துகள் நம் மீதும் நம்முடைய சந்ததியினர் மீதும் பரம்பரையின் மீதும் உலகில் வாழ் இருக்கக்கூடிய எல்லா நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சிறப்பான இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, சங்கைமிக்க நாடு நிறைய பல பகுதிகளில் சிறப்பான சேவைகள் செய்யக்கூடிய ஜமாஅத்தினுடைய பொறுப்பாளர்களே, சமூகத்தினிடையே வழிநடத்தக்கூடிய நல்லவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, அருமை செல்வங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஒரு நீண்ட நெடிய நேரம் பேசுவதற்கு உகந்த நேரமல்ல என்பது எனக்கு தெரியும். கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் கூறிவிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் அல் குர்ஆன் கூறுகிறது, தபாரக்கல்லதி பி யதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
எல்லா ஆட்சியாளனும் அதிகாரமும் படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மிகவும் சிறப்பு மிக்கவன். அவன் எல்லாவற்றின் மீதும் ஆதிபத்தியம் படைத்தவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதி அஹஸன குல்ல ஷைன் ஹலகஹு பதஹல் இன்சான மின் தீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் அடுத்ததாக, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன் யார் என்றால், உங்களுடைய ஹயாத்தையும் மரணத்தையும் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அந்த படைத்திருக்கக்கூடிய ரப்பு அவன் உங்களது எதிர்பார்ப்பது ஐயுக்கும் அஹ்சனு அமலா, அந்த வாழ்க்கையிலும் மரணத்திலும் நீங்கள் எதை சாதிக்கப் போகிறீர்கள், எதை நீங்கள் சம்பாதிக்கப் போகிறீர்கள், எந்த நல்ல காரியத்தை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறார். எனவேதான் ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய புனிதமான கஅபத்துல்லாவை அவர்கள் கட்டினார்கள். ஒரு நீண்ட வரலாறு. அதை கெட்டுக்கூடி அதை கெட்டி முடித்து அதனுடைய பணியை செவ்வனே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க செய்து முடித்ததற்கு பிறகு அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பை இதிலிருந்து நீங்கள் இருந்து கபூல் ஆக்குவாயாக என்று அவர்கள் கேட்டார்கள். பிறகு தன்னுடைய ரப்பிடம் அவர்கள் எல்லா முறையிலும் சமர்ப்பணம் செய்து எல்லா முறையிலும் அர்ப்பணித்து விட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி வஜ்ஜுஹத்து வஜ்ஹில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாத்தி வல் அர்த் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி வஜ்ஜுஹத்து வஜ்ஹில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானத்தை பூமியும் எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பின் பக்கம் என்னுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன். எல்லா முறையிலும் அல்லாஹ்வின் பக்கம் நான் என்னை ஒப்படைத்து விட்டேன். நான் முஸ்லிமாக இருக்கிறேன், நான் இணை வைப்பவன் அல்ல. இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய ஹஜ்ஜாக இருந்தாலும் என்னுடைய அமல்களாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கு உரித்தானது என்று எல்லா முறையிலும் அவர்கள் பணிந்தவர்களாக தன்னுடைய ரப்பிடம் அவர்களுடைய பணிவை அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள். எனவே வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அந்த பணிகள், அந்த பணிகளில் எந்த பணியாக இருந்தாலும் முழுமையாக ஆரம்பமாக நம்முடைய நிய்யத்தை சீர்படுத்தி அல்லாஹுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய இந்த அமல் இது ரப்புல் ஆலமீன் என்னிடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைக்கிற போதுதான் அது உலகத்தில் நாளை மறுமையில் எல்லா முறையிலும் பயனளிக்கும் என்பதை நம்முடைய வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது.
எனவேதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத். எந்த ஒரு அமலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது அவனுடைய நிய்யத்தின் அடிப்படையில். காலங்களுக்கு முன்னால் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு பாடுபட்டு ஒரு மஸ்ஜிதாக இருந்தாலும் ஒரு மதரசாவாக இருந்தாலும் அல்லது தீனுடைய ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய மார்க்கப்பணி செய்யக்கூடிய கல்லூரிகளாக இருந்தாலும் மற்ற ஸ்தாபனங்களாக இருந்தாலும் பெரிய பாடுபட்டு பல்லல் பல்வேறு சிரமங்களும் கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து தான் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நிய்யத்தினுடைய வெளிச்சம் தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்காக வேண்டி பாடுபட்ட அத்தனை பேருக்கும் அத்தனை மூமின்கள் மூமினாத்துகளுக்கும் அல்லாஹ் பெரிய தரஜாவை அல்லாஹ் கொடுப்பானாக. அல்லாஹ் அவருடைய கபறுகளை எல்லாம் அல்லாஹ் சந்தோஷமாக ஆக்கி வைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் நாம் ஐம்பதாம் ஆண்டு விழாவை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இரண்டு வருடங்கள் முடிந்து விட்டால் நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பூர்த்தியாகிவிடும். ஒரு ரிவாயத்தின்படி ஒரு ரிவாயத்தின்படி அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ஐம்பது வருடம் பூர்த்தி ஆகிறது என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. ஏதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம ஆய்வு செய்து அது கரெக்டாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை நம்ம கொண்டு வருவோம். ஏதாக இருந்தாலும் அந்த முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த பணியின் அடிப்படையில் தான், அவர்களுடைய அந்த வெளிச்சத்தில் தான், அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில், இஹ்லாஸான தூய்மையான அந்த செயல் அடிப்படையில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய அந்த மற்றுள்ள பணிகளும் அல்லாஹ் தஆலா விரிவாக்கம் தந்திருக்கிறார். கேரளா முஸ்லிம் அசோசியேஷன் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மாப்புட்டி ஹாஜி, அதுபோன்று நம்முடைய தலைவர் மம்முன்னி ஹாஜி அவர்களுடைய தகப்பனார் அகமது ஹாஜி, அதுபோன்று நிறைய முன்னோர்கள் இருந்தார்கள். நமக்கு பேர் தெரிந்தவங்களும் இருக்கிறார். அதுபோல மணியன் குஞ்சு மோகனுக்கு அவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதாக இருந்தாலும் அந்த முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த பணி, அவர்களுடைய அந்த பாடுபட்டு இஹ்லாஸான செயல்பாடுடைய வெளிச்சத்தில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் செயல்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த சேவையின் அடிப்படையில் அதனுடைய விரிவாக்கமாக ஹாதியா அரபிக் கல்லூரியினுடைய ஆண்டு விழாவும் பட்டமளிப்பு இரண்டா இரண்டாம் பட்டமளிப்பு விழாவும் இந்த இந்த இடத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வருடத்தில் பதினெட்டு பேர்கள் இன்ஷா அல்லாஹ் சனது பெற்று ஆலிம் பெருந்தைகளாக மார்க்கை கற்று தெரிந்திருக்கக்கூடிய மார்க்க பணியை செய்யக்கூடிய பெண்களாக குல விளக்குகளாக இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இந்த சமூகத்தில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்காக வேண்டி பாடுபட்டவர்கள், அதற்காக வேண்டி கஷ்டப்பட்டவர்கள், இத்தனை இந்த உழைப்புகளுக்கு பின்னால், இத்தனை பெரிய ஒரு வெளிச்சத்திற்கு பின்னால், இவ்வளவு பெரிய ஒரு செயல்பாடுகளுக்கு பின்னால் நிறைய உழைப்புகள் இருக்கிறது. ஒரு நிர்வாகத்தினுடைய உழைப்பு இருக்கிறது, அதுபோன்று உஸ்தாதுமார்களுடைய உழைப்பு இருக்கிறது, அதற்கு முறையான முறையில் பங்களிப்பு தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய சொசைட்டினுடைய பங்களிப்பு இருக்கிறது, நல்லவர்களான மூமின்கள் மூமினத்துகளான நிறைய பேர்களுடைய துஆவும் அவர்களுடைய உதவியும் இதற்கு பின்னால் இருக்கிறது.
எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித்து பிஹி அக்தாமக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ரப்புக்காக வேண்டி யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்கிறான். வலக்கது நசரக்கும் அல்லாஹ் பத்ரின் வ அன்தும் அதில்லா. அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகிறான், உங்களுக்கு உதவி செய்தோம், நான் நீங்கள் பலவீனராக இருந்த நேரத்தில் உங்களுக்காக வேண்டி நான் உதவி செய்தேன் என்று அல்லாஹ் மலக்குகளை இறக்கி உதவி செய்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான், இன் தன்சுருல்லாஹா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால். ஒரு இடத்தில் நான் உதவி செய்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், அதே ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற வேற இடத்தில் சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு உதவி செய்தால் உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இரண்டினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தீனை யாரெல்லாம் ஹயாத்தாக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா உதவி செய்வான் என்று அல்லாஹ் அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவதாக வ யுஸப்பித்து பிஹி அக்தாமக்கும், உங்களுடைய பாதங்களை ஈமானின் பக்கம் அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி தருகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் சொல்லுகிறான். இன்று நடந்த காலையில் நடந்த நிகழ்ச்சியில் பதினெட்டு மாணவ மாணவிகளுக்கான அவர்களுக்கு அன்பளிப்புகள் கொடுக்கப்பட்டு, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கோட்டு, அவர்கள் கொடுக்கப்படக்கூடிய புர்கா எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இவ்வளவு பெரிய இந்த நிகழ்வுக்கு பின்னால் தனிப்பட்ட முறையில் என்னாலோ அல்லது ஒரு அசோசியேஷனாலோ அல்லது ஒரு உஸ்தாத்மார்களாலோ யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இதற்கு பின்னால் பெரிய உழைப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆன், அல்லாஹ்வுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, யதுல்லாஹி அலல் ஜமா, உங்களுடைய உதவி எப்படி வரும் என்று கேட்டால் சங்கத்தின் மீதாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறார். ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய எதுனாலும் எதுவும் நம்மால் சாதிக்க முடியாது. அப்போ ஒரு பெரிய உழைப்பின் அடிப்படையில் தான் இந்த இந்த நிர்வாகம் செயல்படுகிறது. அந்த நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் செயல்படுகிறது. அதற்கு கீழ் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பயின்றுகிறார்கள் என்று சொன்னால் நல்லவர்களான உங்களுடைய உதவியும் உங்களுடைய நல்ல துவாவும் தான் இதற்கு பெரிய காரணமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொன்னதை போல, அல்லாஹ் சொன்னதை போல, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்தால் என்ற அர்த்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி நீ உதவி செய்கிற போது என்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான் என்று சொல்கிறான். மட்டுமல்ல, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவில் உறுதிப்பட்டு இறுதியில் ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். அடுத்த அந்த வசனத்தினுடைய இறுதி ஒரு பகுதியாக அல்லாஹ் சொல்கிறான், ஓ யுஸப்பித்து பிஹி அக்தாமக்கும், அதன் மூலமாக உங்களை பாதத்தை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி தருகிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் சொல்கிறான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, இறைநேச செல்வர்களே, கண்ணியமிக்க தாய்மார்களே, சகோதரர்களே, உங்களுடைய துஆவும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இன்ஷா அல்லாஹ் இனியும் வேண்டும், இனியும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி நாம் செய்கிற போது மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், லை யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் கைருல் லக்க மினத் துன்யா வ மா ஃபீஹா. உங்கள் மூலமாக யாராவது ஒருவர் நேர்வழி பெற்றால் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் விட அது உங்களுக்கு சிறந்தது என்று மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய சகோதரிகளாக, நம்முடைய மக்களாக, நம்முடைய உம்மத்தாக அவர்கள் நேசித்து அவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்தீர்கள், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு பகரமாக அல்லாஹ் தரக்கூடிய பிரதிபலன் உங்களுக்கு தருவது அவருடைய சொர்க்கம். அதன் மூலமாக அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம், கபரில் கிடைக்கக்கூடிய ஒளியும் வெளிச்சம் தான் என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா தருகிறார். இந்த சமூகத்தில் நாம் பார்க்கிற போது ஆண்களை விட அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள், அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அத்தகைய ஒரு சமூகத்தில் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ மாணவிகளை அவர்களை சீர்படுத்தி அந்த குடும்பத்தினுடைய எத்தகைய சூழ்நிலைகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பேராபத்துகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய சூறா சூறாவளி காற்றுகள் வந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய புயல்கள் வந்தாலும் கூட, அவர்கள் அடிபதறாமல், அவர்கள் சிதறிவிடாமல், அவர்கள் சின்ன பின்னமாகாமல், அவர்களை ஒழுங்குபடுத்தி, அவர்களை சீர்படுத்தி, அவர்களை நல்ல முறையில் வழிவகுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஸ்தாபனமாக இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் உங்களுடைய துஆவும் உங்களுடைய உழைப்பும் தான் என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கபூல் செய்வானாக. எனவே இதற்காக வேண்டி உதவி செய்தவர்கள், இதற்காக வேண்டி ஸ்பான்சர் செய்தவர்கள், அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஒன்றுமில்லாவிட்டால் நல்ல அழகிய துஆவாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கக்கூடிய முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை ஏற்றுக்கொள்வானாக. மேலும் இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி யா இனியும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் எல்லா முறையிலும் உங்களுடைய நல்ல துஆவும் உங்களுடைய உதவியும் உங்களுடைய ஒத்துழைப்பும் கண்ணியமிக்க என் அன்புமிக்க ஜமாத்தார்கள், என்னுடைய பொறுப்புமிக்க பாசத்துமிக்க ஜமாத்தார்கள், பொறுப்பாளர்கள், உலமாக்கள், உங்களை போன்றிருக்கக்கூடிய நல்லவர்கள், அவர்களுடைய உதவி ஒத்துழைப்பும் இன்ஷா அல்லாஹ் எப்போதும் வேண்டும், எப்போதும் இருக்கும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் விரிவாக வேறொரு இடத்தில் நாம் பேசுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா என்ற அழகிய அல்லாஹ்வுடைய திருக்கலிமாவை கொண்டு இந்த நிகழ்வை ஆரம்பம் குறித்து வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்று பட்டமளிப்பு பெறக்கூடிய
அனைத்து மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான சிரமங்களை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் இந்த தீனுக்காக வேண்டி தனிப்பட்ட வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் நல்ல முறையில் பணி செய்யக்கூடிய வாழ்வு வாழ்வாங்கு வாழக்கூடிய தீனும் ஈமானும் இஸ்லாமும் எல்லா ஆஃபியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் முழுக்க பெற்று நல்ல முறையில் இந்த சமூகத்திற்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை புரியக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் வாரி வழங்குவானாக. வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அக்கூட்டத்தில் அதற்காக வேண்டி ஒத்துழைத்த பெற்றோர்களும் இன்ஷா அல்லாஹ் நாளை இம்மையிலும் மறுமையிலும் அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய பர்க்கத்தையும் பெரிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.